எப்பவுமே பிக்பாஸ் அப்படின்னா ஒரு பெரிய ஆரவாரத்தோட இந்த சீசன்ல யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய எதிர்பார்ப்போட இருக்கும். ஆனா இந்த தடவை பிக்பாஸ் சீசன் 9ல பார்ட்டிசிபேட் பண்ண பார்ட்டிசிபேண்ட்ஸை பார்த்து பலருக்குமே அதிர்ச்சி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா எதிர்பார்த்த விதமா வாட்டர்மெலன் ஸ்டார், அகோரி கலையரசன் இவங்களெல்லாம் பார்த்த உடனே என்னப்பா அது இவங்கெல்லாம் உள்ள வந்துட்டாங்க, டேலண்ட்டுக்கு அப்போ வேல்யூ இல்ல போலயே, இந்த மாதிரி கோமாளித்தனமா பண்ணுனா இந்த மாதிரியான பெரிய மேடைகள் கிடைக்கும் போல அப்படிங்கிற ஒரு வாதமும் சோசியல் மீடியால ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்கு. அதே மாதிரி இந்த சீசன்ல ஒரு முக்கியமான போட்டியாளரா உள்ள களம் இறங்கியிருக்காங்க மீனவ பொண்ணு சுபிக்ஷா குமார் அப்படிங்கிறவங்க. சோசியல் மீடியால ஆக்டிவா இருக்கக்கூடிய இவங்களுக்கு மக்கள் மத்தியில ஒரு தனி ரசிகர் பட்டாளம் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆனா இவங்களுக்கு சாதாரணமா வரக்கூடிய ஆதரவும் இப்போ கம்மி ஆயிடும் போலயே அப்படிங்கிற மாதிரிதான் டிவிகே கட்சியை சேர்ந்த சிலர் சோசியல் மீடியால சில செய்திகளை பரப்பிக்கிட்டு இருக்காங்க. பிக்பாஸ் சீசன் 9ல பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய சுபிக்ஷா குமார் அவங்களுக்கு ஆதரவு தெரிவிங்க அப்படின்னு டிவிகே கட்சியிலிருந்து பலருமே சோசியல் மீடியால போஸ்ட் போட்டது இப்போ வைரல் ஆகிட்டு வருது. சமீபமா கரூர்ல நடந்த பெரும் துயரை தாண்டி டிவிகே கட்சியை சேர்ந்த சிலர் இந்த மாதிரி தனியார் தொலைக்காட்சியை சேர்ந்த ஒரு ஷோக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதுல பார்ட்டிசிபேட் பண்ணிருக்கக்கூடிய ஒரு பொண்ணை தன்னோட கட்சி அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஓட்டு சேர்க்கிறது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு சில நெட்டிசன்கள் பயங்கரமா கலாய்ச்சிட்டு வராங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம இதனால சுபிக்ஷா குமார் அவங்களுக்கு இயற்கையாவே வரக்கூடிய சில ஓட்டுகளுடைய எண்ணிக்கையும் மாறுபடலாம், தடைபடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வாக்குவாதமும் சோசியல் மீடியால வலம் வருது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க.